மூணாவது காரணம் உறவுகளை நேசிக்கிறது. நாலாவது, அல்லாஹ் வழங்கிய செல்வத்தில் இருந்து உறவுகளுக்கு சமூகத்துக்கு உதவணும். சமூகத்துக்கு உதவணும். இப்ப சமூகம்ங்கிறது நம்ம கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற இஸ்லாமிய சமூகம். நம்ம ஹைரான உம்மத்துக்கள் செய்யக்கூடியது மதரசாக்கள், பள்ளிவாசல்கள், இப்படிப்பட்ட இடங்களுக்கு நம்ம எந்த ஹதியாக்களை கொடுத்துருக்கோம்? நம்மளுக்குள்ளேயே நமக்கு பார்ப்போம். கொடுத்துருந்தா அல்ஹம்துலில்லாஹ், கொஞ்சம் கொடுத்துருக்கோமா அதுக்கும் அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் எதை தந்திருக்கானோ அதுதான் நம்ம கொடுக்க முடியும். ரப்புல் ஆலமீன் அள்ளி கொடுத்தானா நம்மளை அள்ளி கொடுத்துடணும். அவன் கிள்ளி கொடுக்கையில கூட நாமளும் என்ன செய்யணும்? யா அல்லாஹ் உன் பாதையில நான் கொடுக்குறேன் ரப்பே, எனக்கு ஒண்ணுக்கு நீ பத்தா கொடுக்குறேன்னு வாக்களிச்சிருக்க. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு முறை பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்றாங்க, எனக்கு மாதுளம்பழம் சாப்பிட ஆசையா இருக்கு அப்படிங்கிறாங்க. இப்ப அலி ரலியல்லாஹு தஆலா போய் என்ன செய்யறாங்க, வேலை செஞ்சு ஒரு மாதுளம்பழம் வாங்குற அளவுக்கு தான் அவங்க வேலை செஞ்ச கூலி கிடைக்குது. ஒரு மாத இன்னைக்கு நம்ம நினைச்சோம்னா எத்தனை மாதுளம்பழம் வாங்கி சாப்பிட்றோம். அவங்களுடைய துவா, அவங்களுடைய துவா. அந்த மாதுளம்பழத்தை ஒரு பழத்தை வாங்கிட்டு வர்றாங்க. வழியில வரும்போது ஒருத்தர் வந்து மயங்கி படுத்திருக்காரு. எல்லாரும் போறாங்க, அதே மாதிரி அலிலத்துல வந்திருக்கலாம். ஆனா அலிலத்துல வராம என்ன செய்யறாங்க, அந்த மனிதர்கிட்ட போய் மயக்கத்தை தெளியறதுக்கு அவங்க தண்ணி தெளிச்சு நிமித்தி, தோழரே ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க, எனக்கு வெகு நாளா மாதுளம்பழம் சாப்பிட ஆசையா இருக்கு. பசி மயக்கத்துல அவர் சொல்ற வார்த்தை, இவங்கள்ட்ட வந்து மாதுளம்பழம் வச்சிருக்காங்கன்னு அவருக்கு தெரியுமா? இவர் இவர் கஷ்டப்பட்டு அலி ரலியல்லாஹு தஆலா வாங்கிட்டு வர்றாங்க மனைவிக்குன்னு தெரியுமா? ஒரு நாளும் எதுவுமே கேட்காத பாத்திமா ரலியல்லாஹு தஆலா ஒரு மாதுளம்பழம் கேட்டுட்டாங்களே அப்படின்னு நினைச்சு வாங்கிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இப்ப என்ன சொல்றாங்க அவங்க, மாதுளம்பழம் சாப்பிட ஆசையா இருக்கு. அலி ரலியல்லாஹு தஆலா மனசுக்குள்ள ஒரு சின்ன போராட்டம், மனைவியா சதக்காவா எப்படி கொடுக்கறது? மனைவின்னு கொண்டு போயிட்டா இந்த சதக்கா கொடுக்குற வாய்ப்பு போயிருமே, சதக்காவை கொடுத்துட்டு போயிட்டா எதுவுமே கேட்காத மனைவி கேட்டதை வாங்கி கொடுக்காம போயிருமே, என்ன செய்யலான்னு கொஞ்சம் யோசிச்சுட்டு என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வின் பாதையில சதக்கா கொடுப்பதுதான் சிறப்பு அப்படின்னு அந்த பழத்தை எடுத்து அந்த மனிதருக்கு கொடுத்துட்டு போயிட்டாங்க. வீட்டுக்கு போறாங்க. பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா முதல்ல முடியாம இருந்தவங்க எழுந்துச்சு அவங்க வேலையை அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப போய் கேட்குறாங்க, என்ன பாத்திமா நான் போகும்போது ரொம்ப முடியாம படுத்திருந்தீங்களே, இப்போ உங்களுக்கு என்ன உடம்புல ராகத்தோட இருக்கிற மாதிரி இருக்கேன்னு கேட்கும்போது பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்றாங்க, எனக்கு உடம்புலையும் அல்லாஹ் தஆலா ஆஃபியத்தை கொடுத்துட்டான், என் மனசுலையும் மாதுளம்பழம் திங்கிறங்கிற ஆசையும் எடுத்துட்டான். இவங்க கொடுத்தது அவங்களுக்கு தெரியாது, இவங்க இந்த சதக்கா கொடுத்தது அவங்களுக்கு தெரியுமா? இந்த வார்த்தையும் சொன்னதோட அலி ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, நடந்த நிகழ்வுகள் சொல்றாங்க. சொன்ன உடனே பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் பாதையில தானே கொடுத்துட்டு வந்திருக்கீங்க சொல்லிட்டு கணவன் மனைவியும் பேசிக்கிறீங்களா, வாசல் கதவு தட்டப்படுது. தட்டப்படணும் போய் பார்க்குறாங்க, சல்மான் பாரிசி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வெளியே நிற்கிறாங்க. அவங்க கையில ஒரு தட்டு, அது மேல ஒரு துணி மூடி இருக்கு. மூடி இருக்கு, கையில கொடுக்க. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்கள்கிட்ட கொடுத்துட்டு வர சொன்னாங்க. இப்ப அதுக்கு என்ன செய்யறாங்க இவங்க, இப்ப அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வாங்கி திறந்து பாக்குறாங்க. அதுல ஒன்பது மாதுளம்பழம் இருக்கு. அதுல ஒன்பது மாதுளம்பழம் இருக்கு. இப்ப நம்மள மாதிரி ஆளா இருந்தா என்ன செஞ்சிருப்போம்? சரி ஒன்றை கொடுத்தோம் ஒன்பது கிடைச்சிருச்சு அப்படின்னு வாங்கிடுவோம். ஆனா அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இல்லையா, அவங்க என்ன செய்யறாங்க, அந்த துணியை வச்சு திருப்பி மூடி சல்மான் பாரிசி ரலியல்லாஹு தஆலா கையில கொடுத்து, இது எங்களுக்கு வந்தது அல்ல, இது யாருக்கு தேவையோ அவங்கள்ட்ட கொண்டு கொடுக்க சொல்லு. இப்ப சல்மான் பாரிசி ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, அலியே உங்கள்கிட்ட தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்துட்டு சொன்னாது உங்களுக்கு உள்ளதுதான் இல்லை. ஏன் இல்லைன்னு எப்படி சொல்றீங்க? அல்லாஹ் ஒண்ணு கொடுத்தா பத்து தருவான்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. ஒண்ணு கொடுத்தா பத்து தருவான்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான்னு ரசூலுல்லாஹ் எங்க சொல்லியிருக்காங்க. இதுல ஒன்பது தானே இருக்கு, நான் ஒன்ன காணாம. அதனால இது எங்களுக்கு உள்ளது இல்லை. அந்த ஈமானுடைய உறுதியை பார்த்தீங்களா? அந்த உறுதியை சொன்ன உடனே சல்மான் பாரிசி ரலியல்லாஹு தஆலா என்ன செய்றாங்க, தன்னுடைய துணியில மறைச்சு வச்சிருந்த ஒரு பழத்தை எடுத்து வச்சு கையில கொடுக்குறாங்க. ரசுல்லா கொடுத்தது பத்து தான், நான் நீங்க உங்கள்கிட்ட கொடுத்தா என்ன ரியாக்ஷன் கிடைக்கும்னு பாக்குறதுக்காக வேண்டி இதை எடுத்துட்டு வச்சேன் அலியேன்னு சொல்லி கொடுக்குறாங்க. இப்ப இதை வாங்கிக்கிட்டு இருக்கையில ரசுல்லாவே வந்துட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்த நிகழ்வுகளை அல்லாஹ் தஆலா அப்படியே காமிச்சிட்டான். அலியே உங்களுடைய சதக்காவை அல்லாஹ் ஒப்புக்கொண்டு விட்டான். அதாவது சதக்கா என்பது நம்மகிட்ட நிறைய வச்சுக்கிட்டு கொடுக்கறதுக்கு பேரு சதக்கா இல்ல. நம்ம நம்ம தேவை இருக்கிற நேரத்துல தேவையுள்ள பொருள்ல இருந்து கொடுப்பதுக்கு பேரு தான் சதக்கா. சொல்லுவோம்ல, தானம் தர்மம். உங்கள்கிட்ட எல்லாருக்குமே தெரியும், சொல்லியிருக்கேன், ஏற்கனவே கேட்டிருக்கேன். தானம்டா என்ன, தர்மம்டா என்ன? பிள்ளைங்களுக்கு அப்பப்ப சொல்லியிருக்கேன். அதுல பிள்ளைங்க வந்து ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க. தானம்டா என்ன, தர்மம்டா என்ன சொல்றீங்களா என்ன? பதில் சொல்றீங்களா என்ன? வாய வாயை பார்த்துக்கிட்டே இருக்கேம்மா.
தனக்கு மிஞ்சறதை கொடுக்கறது தானம்.
ம்
தனக்கு இருக்கிறத கொடுக்கறது தர்மம்.
எனக்கு மிஞ்சியதை கொடுக்கறது தானம். அல்ஹம்துலில்லாஹ். சரி, ஒருத்தராவது சொல்லக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் தந்தான். அல்லாஹ் தஆலா அவங்க நினைவு திறனை எல்லாருக்குமே கொடுக்கணும். தானம் தர்மம்டா என்ன தெரியுமா? தானம்ங்கிறது கேட்காம கொடுப்பது. இந்த சயாவும் இப்போ வந்துடும். இதுதான் எனக்கு தெரியுமே.
இல்லம்மா, உங்க வாயிலிருந்து வந்து அந்த சொல்றது நம்ம காதுல இல்லை. அதுதான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் நான்.
மழை காலம்மா, ஏற்கனவே சளியும் இருமலுமா இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் புகழ்ச்சியும் ரப்புல் ஆலமீனுக்கே உரியது. அல்ஹம்துலில்லாஹ். கேட்டு கொடுப்பதற்கு பேரு தர்மம், கேட்காம கொடுப்பதற்கு பேரு தானம் தர்மம். அப்ப இதுல நம்ம இன்னொரு பழமொழி நம்ம சொல்லுவோம், தனக்கு மிஞ்சியதுதான் தானம் தர்மம். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை ஒரு ஆடை எடுத்து பங்கிடுறாங்க. எல்லா எல்லாருக்கும் பங்கிட கொடுக்குறாங்க. இப்ப இங்க மிஞ்சி இருக்கிறது கொஞ்சோன்னு கறி தான் மிஞ்சி இருக்கு வீட்டுல. வீட்டுல இருக்கிறது கொஞ்சோன்னு மிஞ்சி இருக்கு. இப்ப வந்து கேட்குறாங்க, எல்லாரும் கொடுத்தாச்சா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா யார சொல்லலாம் கொடுத்தாச்சு, மிஞ்சியது இவ்வளவுதான் அப்படிங்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கொடுத்ததெல்லாம் நமக்கு மிஞ்சியது, இருப்பதுதான் நம்மள்ட்ட வந்து கொடுத்தது. புரியுற மாதிரி இருக்கா? கொஞ்சம் குழப்பமா இருக்கும். அதாவது கொடுத்ததெல்லாம் மிஞ்சியது. கொடுத்ததெல்லாம் மிஞ்சியதுன்னா என்ன? சொர்க்கத்துல சேமிப்பு. மிஞ்சியதுன்னா என்ன? சேர்த்து வைக்கிறது என்ன? சேர்த்து வைக்கிறதுமா மிஞ்சியதுன்னு பேரு. இப்ப எல்லாத்தையும் கொடுத்து என்ன செஞ்சுட்டாங்க? சொர்க்கத்துக்கு சேமிச்சாச்சு. இப்ப இங்க இருக்கிறது மிஞ்சி, நம்ம கையில வச்சிருக்கிறது என்னது? இதுதான் நம்ம செலவழிக்க கூடியது. கொடுத்து பார்த்தா தான் அதனுடைய சுகம் தெரியும். ரப்புல் ஆலமீன் நம்மளுக்கு எவ்வளவுலாம் கொடுத்துக்கிட்டே இருக்கான், அவன் சுகத்தோட கொடுத்துக்கிட்டே இருக்கான் நம்மளுக்கு. நம்ம என்னைக்கு நாளும் அல்ஹம்துலில்லாஹ் கொடுத்ததுக்கெல்லாம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சொல்றோமா? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சொல்லிட்டு அடுத்து இந்த தேவை இருக்கல்ல, அடுத்து டக்குன்னு ஒரு தேவையை வச்சிருவோம். ஏன்னா நம்ம என்ன சொல்ல தேவை உள்ளவர்கள். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான், நான் கொடுப்பதை பார்த்து நீங்க அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிக்கிட்டே இருங்க, உங்களுக்கு மேலும் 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 நான் தந்துக்கிட்டே இருப்பேன். நீங்க எதிர்பார்க்கிற புறத்துல இருந்து வரும், எதிர்பாராத புறத்துல இருந்து வரும். ஆனா நான் தருவது வரைக்கும் நீங்க பொறுமையா மட்டும் இருங்க. கேட்பதை கேட்கிறத விட்டுறாதீங்க. ஏதோ ஒரு காரியம் நடக்கலையா நம்ம என்ன செஞ்சிடறோம்? ஆனா எல்லாருமே நம்ம சீசன் தொழுகையாளிகள், சீசன் அமல் உள்ளவர்கள் தான். ஏதாவது ஒண்ணு வேணும்னு கேட்டோம்டா நம்மள மாதிரி அடம் பிடிக்கிறதுல யாருமே கிடையாது. அல்லாட்டையும் நல்லா அடம் பிடிக்கலாம். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான், அந்த அடம் பிடிச்சிட்டீங்களா அதுலயே நிலையா நில்லுங்க, நான் தருவது வரைக்கும் பொறுமையா இருங்க. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருவர்களும் சமூகத்துக்கும் உதவணும்னு தான் நம்மளுக்கு நடந்த விஷயம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மஸ்ஜித் நபவிலாம் கட்டியாச்சு. அப்போ வந்து ரொம்ப பண பற்றாக்குறையான காலம். அப்போ மார்க்கத்துக்காக உங்களுடைய பொருள்களை நீங்கள் என்ன செய்யுங்க, சதக்கத்துல் ஜாரியாவா கொடுங்க. உங்க ஒரே ஒரு பெண் தான், அதுல பெண் சகாபி தான் முதல் முதல்ல காதுல கிடந்த கம்மலை கலட்டி கொடுத்து உதவுனாங்க. பெண்களை கொண்டுதாம்மா எல்லாமே ஆரம்பிச்சிருக்கு. வரலாறை நீங்க புரட்டி பாருங்க, எல்லா அமல்களும் எல்லா கொடுப்பது வாங்குவது எல்லாமே பெண்களை கொண்டுதான் ஆரம்பிச்சிருக்கு. பித்னாவும் பெண்களை கொண்டுதான் ஆரம்பிச்சிருக்கு.
அதையும் புரியணும் இல்லையா? குழப்பமும் பெண்களை கொண்டுதான் ஆரம்பிச்சிருக்கு, தெளிவும் பெண்களை கொண்டுதான் ஆரம்பிச்சிருக்கு. நம்ம தெளிவுள்ள பெண்களாக வரணுமா? அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாக்கணும். குழப்பம் இல்லாத பெண்களாக வரிசையில நம்மளை சேர்த்துடக்கூடாதுங்கிறத துவா செய்யக்கூடியவர்களாக இருப்போம். அந்த கம்மலை கழட்டி கொடுத்த பெண்மணியுடைய பேரு என்ன தெரியுமா? உம்மு ஹக்கீம் ரலியல்லாஹு தஆலா. உம்மு ஹக்கீம் ரலியல்லாஹு தஆலா தான் முதல் முதல்ல என்ன செஞ்சாங்க? கம்மலை கழட்டி சதக்காவை பதிவு பண்ணியிருக்காங்க. சதக்கத்துல் ஜாரியாவை பதிவு பண்ணியிருக்காங்க. சுபஹானல்லாஹ். இப்ப நாமளும் அல்ஹம்துலில்லாஹ் எல்லா விஷயத்திலையும் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய பாதையில நம்மள்ட்ட அழுகும் தந்துதாம்மா இருக்கான். யாருக்கும் எதுவும் தராம எல்லாம் இல்லை. ஆனா நாம நம்மளையே குறைச்சுக்கிறோம். நம்மளை நம்மளே என்ன செஞ்சிடறோம்? இது இல்லை அது இல்லை. அல்லாஹு தஆலா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லான்னு சொல்ல சொன்னா அல்லாஹ் வணங்கத்துக்குரியவன் அல்லாஹு தஆலா தவிர யாரும் இல்லைன்னு சொல்லுங்க. அந்த இடத்துல நான் இருக்கேன்னு தானே சொல்றான். அவன் இருக்கேன்ல, இல்லைன்னு சொல்றதுக்கு நம்மளுக்கு என்ன தகுதி இருக்கு? அல்லாஹ் இருக்கும்போது நம்மளுக்கு என்ன இல்லை? எல்லாமே இருக்கு. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்மளால முடிந்ததை அல்லாஹ்வுக்காக மார்க்கத்திற்காக நன்மை செய்யக்கூடியவர்களாக அல்லாஹு தாலா நம்மளை ஆக்கி அருள்வானாக. இதன் மூலமாக அல்லாஹு தாலா குடும்ப மகிழ்ச்சியை அல்லாஹ் நம்மளுக்கு நிச்சயமா தருவான். ஆயிஷா சித்திகார் அலி அல்லாஹு தாலான்ஹா முஆவியார் அலி அல்லாஹு தாலாட்ட இருந்து எண்பது ஆயிரம் தீனார் வந்துச்சான். திருகம்டா வெள்ளி, தீனார்னா தங்கம். அப்ப எண்பதாயிரம் தீனார்னா எவ்வளவு இருக்கும்? அப்ப அன்னைக்கு நோம்பு வச்சிருக்காங்க அவங்களும் அவங்களுடைய கூட இருக்க தோழியும். எண்பதாயிரம் தீனாரையும் சதக்கா கொடுத்தாச்சு. கொடுத்ததுக்கு பிறகு அவங்க தோழி சொல்றாங்க, அம்மா இன்னைக்கு நம்ம நோன்பு வச்சிருக்கோம், நோன்பு திறக்கிறதுக்கு செலவழிக்கிறதுக்கு நம்ம வீட்டுல அல்ஹம்துலில்லான்னு இருக்குங்கிறாங்க. ஞாபகப்படுத்தியிருந்தா ஒண்ணு எடுத்து வச்சிருக்கலாமே, ஒரு தீனாரை எடுத்து வச்சிருக்கலாமேங்கிறாங்க ஆயிஷா சித்திகர் ரலியல்லாஹு தஆலா. நம்ம அந்த அளவுக்கு போக மாட்டோம். நம்ம அப்படிப்பட்ட ஆயிஷா சித்திகர் ரலியல்லாஹு தஆலா ஆகுவோம். இப்போ எங்கேயும் போகல இருபது ரூபா யாருக்காவது கொடுப்போம்னு பார்க்கையிலேயே இருபது ரூபா ஏன் கொடுக்கணும், இந்த இருபது ரூபாயை தள்ளிட்டு பத்து ரூபா எங்கே இருக்குன்னு தான் பரிசுல தேடணும். அது நம்ம. ஆனா ஆயிஷா சித்திகர் எல்லாத்தோடைய வரலாறு இதை எது தெரிஞ்சுக்கிறோம்டா, நம்ம கொடுப்பதுல வந்து என்ன செஞ்சிடக்கூடாது, செலவழிக்கிறதுல கஞ்சத்தை நம்ம பார்த்தோம்னா அல்லாவும் நம்ம கொடுப்பதுல என்ன செய்வான், இழுத்து பிடிப்பான். சக்திக்கு மீறி கடன் வாங்கி செலவழிங்கன்னு அல்லாஹ் சொல்லல. ஆனா உள்ளதை கொண்டு நல்லது செய்யணும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அடிப்படையில் நம்ம இருந்துட்டோம்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையை கொண்டு அவனுடைய இரக்கத்தை கொண்டு குடும்பத்துல மகிழ்ச்சியாக வாழக்கூடிய வழிமுறையை அல்லாஹ் நம்மளுக்கு தருவானாக. அடுத்தது ஐந்தாவது குடும்ப மகிழ்ச்சிக்கு காரணம் திரும்பவும் சலவாத்து தான்.
சலவாத்து நம்ம ஓதுறதுனால குடும்ப ஒற்றுமை நம்மளுக்கு கிடைக்கும். சலவாத்து ஓதுவதனால குடும்ப ஒற்றுமை கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ், நம்மளுக்கு இப்ப ஒற்றுமைங்கிறது குடும்பத்துல மட்டும் இல்ல, சமுதாயத்திலையும் ஒற்றுமை இல்லாம வாழ்ந்து கொண்டு இருக்கோம். எத்தனை பிரிவுகள், எல்லாருமே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்றவங்க தான். ஆனா எல்லாரும் நம்ம ஒற்றுமையா இருக்கோமா? அதாவது மாற்று மதத்துல சகோதரர் ஒருத்தர் கேட்கிறாரு, நீங்க எந்த ஜமாத்துன்னு. ஆட்டோல வரும்போது மாற்று மத சகோ சகோதரர் கேட்கிறாரு, நீங்க எந்த ஜமா? அப்ப நம்ம ஜமாத்து என்ன, நம்மளுடைய ஒற்றுமை எங்க இருக்கு? அப்ப குடும்பத்துக்குள்ள எப்படி ஒற்றுமை இருக்கு? குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இருக்கா? சலவாத்து அந்த வீட்டுல ஓதப்பட்ட வீட்டுல செலவாத்து என்ன செய்யும்? இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய நாட்டம் இருந்தா கணவன் மனைவிக்குள் முஹப்பத்து ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள முஹப்பத்து ஏற்பட்ட அந்த குடும்பமே என்ன செய்யும்? முஹப்பத்தாக மாறும். இன்னைக்கு நம்ம உள்ள அதான் ஒரு சிரிப்புக்கு கூட சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட ஏற்கனவே. ஒருத்தர் என்ன செஞ்சாராம், மனைவிட்டு டீ கேட்டாராம். டீ கேட்டுட்டு உட்காந்துருக்காரு. அந்த நேரத்தில் மனைவி டீ போட்டு வர்றாங்க. இது கதை தாங்க, படிச்சது தான், இது வந்து வரலாறுலாம் நினச்சிக்காது. அந்த அம்மா வரும்போது இந்த இவர் கண்ணாடியை தூக்கி கண்ணில் போடுறாரு. அப்போ கேட்குறாங்க, அந்த அம்மா கேட்குறாங்க, ஏன் இவ்வளவு நேரம் கண்ணாடி போடாம தானே இருந்தீங்க, இப்போ ஏன் கண்ணாடி போடுறீங்க? டாக்டர் சொல்லியிருக்காரு, தலைவலி எப்போலாம் வருதோ அப்போலாம் கண்ணாடி போட சொல்லி. எப்போலாம் க தலைவலி வருதோ புரியுற மாதிரி இருக்கா? அப்போ அந்த அம்மா என்ன சந்தோஷமா டீயை கொடுத்துட்டு போகும். அப்போ நம்மளுடைய வார்த்தைகளை கொண்டு நம்ம வீட்டில் பிரச்சனை வருதுன்னா நம்ம வார்த்தை, அந்த வார்த்தையை செலவாத்தாக. அல்ஹம்துலில்லாஹ், ஒரு செலவாத்து ஓதுறதுக்கு நமக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஒரு செகண்ட் போதுமே. நம்ம என்ன ராஜ செலவாத்தையை ஓதிக்கிட்டு இருக்கோம். ராஜ செலவாத்து ஓதுறதுக்குனால ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும் மனநம் இருந்தா. மனநம் இல்லாட்டா அது ஒரு பத்து நிமிஷமா மாறும், பதினஞ்சு நிமிஷமா மாறும். சரி, மற்ற சல்லல்லாஹு அலா முஹம்மது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செலவாத்து தானே. அப்ப அந்த செலவாத்தை நம்ம இன்ஷா அல்லாஹ் மனமுகந்து அதிக அதிகமாக செலவாத்து ஓதும் போது நம்மகிட்ட இருந்து அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையை கொண்டு குடும்பத்துல ஒற்றுமை கிடைக்கும், மகிழ்ச்சி வருவதற்கு இன்னும் நம்ம உடல்ல ஆஃபியத்து கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ், ஆஃபியத்துங்கிறது நம்மளுக்கு சாதாரண கிடையாதுமா. என்னதான் நம்மளுக்கு உடல் வியாதிக்கு மாத்திரை மருந்துகள் நீங்க போட்டு பாருங்க, சலவாத்தை ஓதி அந்த காரியத்தை எனக்கு நிறைவேற்றி கொடுன்னு கேட்டு அல்லாஹ் வந்து கைவிடவே மாட்டான். பல உதாரணங்கள் எங்கள் ஏன் நான் என் முன்னாடி உங்க முன்னால உட்காந்துற நானே ஒரு உதாரணம் தான். சலவாத்தை கொண்டு வெற்றி அடையலைண்டா அது நம்ம நம்ம ஈமானுடைய பலகீனம் தான். அதே நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஜ்லிஸ்கள்ல இருக்கும்போது சலவாத்து ஓதுங்க, திக்ரு ஓதுங்க நம்மளுக்கு சொல்லி கொடுத்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஜ்லிஸ்கள்ல திக்ரு ஓதாதீங்கன்னு இருக்காங்க. ரசூலுல்லாஹ்வுடைய பேரை சொல்லும் போது மட்டும் சலவாத்துக்களை சொல்லணும் ஒழிய, ஏன்னா மஜ்லிஸ்ல சொல்லக்கூடிய வார்த்தைகளை கவனிக்க முடியாது. ஒரு கல்லுல ரெண்டு மாங்காயெல்லாம் அடிக்க முடியாது. ஆனா நம்ம பக்தியில என்ன செஞ்சிருவோம், இந்த நேரத்தை கூட நம்ம சலவாத்தை கூட நிறைச்சுக்கிருவோமே அப்படின்னு நினைப்போம். ஆனா சலவாத்துக்குன்னு ஒரு இது இருக்கு. நம்ம அல்லாஹ்வையும் ரசூலையும் புகழக்கூடிய இடங்கள் தானே. இந்த நேரத்துல நம்ம ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கணும், நம்ம சலவாத்துடைய நன்மையை அல்லாஹ் தருவான்.
அல்ஹம்துலில்லாஹ். எதோட நிறுத்தணும், யாருக்காவது ஞாபகம் இருக்கா? சரி, அல்ஹம்துலில்லாஹ். இப்ப நம்ம சலவாத்துகளை ஓதுறதுனால நம்மளுடைய உடல் உபதைகளும் சரி, மனவேதனைகளும் சரி, அல்ஹம்துலில்லாஹ், மழை போல ஒரு ஆபத்தையும் அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், பனி போல நீக்கி வைப்பதற்கு அந்த சலவாத்து நம்மளுக்கு அல்லாஹ் தஆலா கேடயமா தந்திருக்கான். சலவாத்தை கொண்டு வெற்றி அடைந்தவர்கள் கோடான கோடி பேர், பல பல கோடிகள் பேர்களை சலவாத்தை கொண்டு வெற்றி அடைஞ்சிருக்காங்க. சலவாத்தை கொண்டு நம்ம அல்ஹம்துலில்லாஹ் எந்த காரியத்தையும் நம்ம ஆரம்பிக்கக்கூடியவர்களாக. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை மஸ்ஜித் நபவியில இருக்காங்க. ஒரு மனிதர் வர்றாங்க, வந்து என்ன செய்றாங்க, தொழுகிறாங்க, துவா கேட்குறாங்க. அப்போ அந்த மனிதரை கூப்பிட்டு சொல்றாங்க, நீங்க துவா எப்படி கேட்கணும், எடுத்த உடனே அல்லாட்ட கேட்காதீங்க, முதல்ல ஹம்து அல்லாவை புகழுங்க, அதுக்கடுத்து என்ன செய்யுங்க, சலவாத்து ஓதுங்க, சலவாத்து ஓதி இஸ்திக்பார் ஓதுங்க, ஓதிட்டு அதுக்கு பிறகு அல்லாட்ட உங்களுடைய முறையீடுகளை வைங்கிறாங்க. அதே மாதிரி முடிக்கும் போது அல்லாவை புகழுங்க, சலவாத்தை ஓதி முடிங்க, கஃபாராவை ஓதி அதை நிறைவு செய்யுங்க. ஏன்னா அதுல உள்ள பாவங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதையெல்லாம் நீங்க நிறைவு செய்யுங்க அப்படின்னு நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. துவா கேட்கக்கூடிய வழிமுறையில கூட சலவாத்து இருக்கு. சலவாத்துல முன்பின் சலவாத்துக்கள் இல்லாம நடுவுலையும் சலவாத்துக்கள் இல்லாத துவா என்ன செய்யுமா, அல்லாஹ் பாதுகாக்கணும்ல. அப்ப துவா கபலாகல கபலாகலண்டா நம்மளுடைய என்ன சிதைவுகள் எங்கெங்கேயோ போய்கிட்டு, இப்ப அல்லாஹ் தஸ்பியை கையில வச்சிருவோம், நம்ம ஓதிக்கிட்டே எல்லாம் பாதுகாக்கணும். இப்போ சில இப்ப நிறைய திருது சீர்திருத்தங்களை எல்லாம் தந்துட்டான் நம்ம உள்ளத்துகளுக்கு. டிவியை பார்த்து கொண்டு நியூஸை பார்த்து கொண்டே செலவாத்து ஓதுறவர்கள் எத்தனை பேர்? கையில தஸ்பி நானும் ஓதிக்கிறேன், அல்லாஹ் பாதுகாக்கணும். அதுக்கு ஒரு ஒருத்தரை கேட்கும் போது கூட அதுக்குள்ள எனக்கு பதில் என்ன கிடைச்சிச்சு தெரியுமா? நான் செலவாத்து ஓதுவதில் அல்லாஹ் நன்மை தந்துடுவான், திக்ரு ஓதுறதுல நல்லது தந்துடுவான். இதுல அந்த நன்மை அளவு பாவம் வராதுல்ல. இது வந்து ஒண்ணு ஒண்ணு ரெண்டுன்னு கணக்கு போடுறது கிடையாது. அல்லாஹ் பாதுகாக்கணும்ல. இப்போ ஒண்ணு ஒண்ணு நம்ம பண்ணும்போது அதுக்கு நடுவுல எத்தனை ஜீரோ போடுறோமோ அதுக்கு அந்த நன்மை நம்ம கூடிரும்ல. கோடியில ஒண்ணுன்னு கூட சொல்லலாம்ல. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் புரிஞ்சுக்கிருவோம். நம்மளை நம்மளே நம்ம ஏமாத்துற மாதிரி இருக்கு. ஒரு கதை ஜமாலுதீன் ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு கதை சொல்லுவாங்க. அதாவது ஒரு தந்திரத்துக்கு பேர் போனது எதுமா, எந்த விலங்கு? நரி. நீங்க தான் அப்பப்போ கொஞ்சம் வாய் திறக்கிறீங்க, மற்றவர் ரொம்ப அமைதியா இருக்காங்க எல்லாரும். அல்ஹம்துலில்லாஹ். நீங்களும் சொன்னீங்களாப்பா, சரி, வெரி குட். அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ். தந்திரமான நரி. அந்த நரி என்ன செஞ்சு வேலியை தாண்டுது. இந்த கதை பெருசு, நான் சுருக்கமாக நேரம் கருதி நான் சுருக்குறேன். வேலியை தாண்டுது, தாண்டையில அந்த வேலியில அந்த வாலு பட்டு அருந்துருச்சு. அருந்த உடனே அதுக்கு வேதனையும் கூட, வாழை அருந்துட்டா எப்படி இருக்கும், கத்திக்கிட்டே வரு, அழுகுது, வலி தாங்க முடியலை. இப்போ அதை பார்த்த மற்ற விலங்குகள் எல்லாம், மற்ற நரிகள் எல்லாம், அதோடைய கூட்டங்கள்லாம் எல்லாம் சேர்ந்து கேலி பண்ண ஆரம்பிக்கும். இதை வந்து அவங்களுடைய செட்டோட சேர்த்துக்கிற மாட்டேங்கிறாங்க. என்ன கேட்டால் வாழை அருந்திருக்குல்ல. இப்போ இந்த நரி யோசிக்குது, எப்போ நம்மளே அந்த கூட்டத்தை சேர்த்துக்கிற மாட்டாங்க, இப்போ அந்த கூட்டத்தில் இருக்கிறவங்கள நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு யோசிச்சுட்டு சொல்லுது. திடீர்னு என்ன செய்யுது, வலியோட இருந்துக்கிட்டு சிரிக்குது.
மேல பார்த்து பார்த்து சிரிக்குது. மற்ற நரிகளுக்கெல்லாம் என்ன வலி இருக்கு, நம்ம சேர்த்துக்கிறதுல கவலையோட ஓடி போயிடறான்னு பார்த்தா இது என்னடா இந்த மாதிரி மேல அண்ணாந்து பார்த்து அண்ணாந்து பார்த்து சிரிக்குதே என்ன அப்படின்னு இதுதான் அண்ணாந்து பார்க்கறதுக்கு ஆனா சிரிப்பு வரல. ஏன்னா நம்ம பழக்கமே என்ன, ஒரு இடத்துல இப்படி நின்று இப்படி பார்த்தோம்னா எல்லாரும் அதை பார்ப்போம். இப்போ ஒரு இடத்த இப்படி குனிஞ்சு பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா அதையே எல்லாரும் பார்ப்போம். இதுதான் நம்ம நம்மளுடைய கான்செப்ட் மட்டும் கிடையாது, இது கதைக்கும் உதவும் நம்மளுக்கு. இப்போ எல்லாம் சிரிக்க சிரிக்க என்ன என்ன இப்படி சிரிக்கிற அப்படின்னு கேட்டதுக்கு பிறகு அது நரி சொல்லுது, நான் மேலே அண்ணாந்து பார்த்தேன், என்கிட்ட வந்து கதையில சொல்றாங்க, என்கிட்ட ரப்பு தெரிகிறான். கதை தாம்மா இது, வரலாறுன்னு நினைச்சிடாதீங்க. ரப்பு தெரிகிறான், உனக்கு சொர்க்கம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டான். நான் வந்து எதுக்கு சொர்க்கம் இருக்குன்னு கேட்டேன். கேட்ட உடனே ரீலு தானே விடலாம்ல நல்லா. நான் கேட்டதுக்கு உன் வாழை அருந்துருச்சு இல்லையா, அதனால அது தெரியுது எனக்கு, என் சொர்க்கமே தெரியுது, அதை பார்த்து நான் சிரிக்கிறேன். எல்லாம் பார்க்குதுங்க, நாங்களும் நரி தானே தெரியல, உங்களுக்கெல்லாம் வால் நல்லா இருக்குல்ல, உங்க வால் நல்லா இருக்குல்ல அப்படிங்கவுமே என்ன செய்யுது இந்த நரி கூட்டம் எல்லாம் யோசிக்காம யோசனை பண்ணி, ஓ வாழை நான் நறுக்கிறேன், ஏன் வாழை நீ நறுக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்யுது, கட் பண்ணுவோம்னு முடிவு பண்றாங்க. இதுல குழப்பத்துக்கே உருவான ஒரு விலங்கினம் இருக்குல்ல, என்னது? ஏன்னா ந நரிங்கும் போது ஓனாய் வந்துடும்ல, அதுக்காக சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். குரங்கு அது என்ன செய்யும், யோசனை சொல்ற மாதிரி சொல்லும், நல்லதாகவும் இருக்கும், அப்பப்போ தாவும். நம்ம அப்படித்தானே யோசனை சொல்ற மாதிரி சொல்லுவோம், அப்பப்போ தாவுவோம்ல, நம்மகிட்டே அந்த குணம் இருக்குல்ல. இதை கூப்பிட்டு சொல்லுது, என்னடா ஆச்சு உங்களுக்கு எல்லாருக்கும், ஏன்டா நீங்க வாளுகளை நறுக்க போறீங்க, என்ன என்ன நடக்குது? நாங்கள் சொர்க்கம் பார்க்க போறோம், அல்லாவை பார்க்க போறோம். வாழை அறுத்துட்டு அல்லா பார்த்துருவியா? சொர்க்கம் பார்த்து இப்போ நம்மளும் அப்படித்தானே, முசல்லாவை எடுக்கையிலேயே அல்லா நம்மளோட சேர்ந்து வந்துடணும். தொழுகிறோம்னு வைங்களேன், நம்ம ஹாஜத்தை அப்பவே நிறைவேறிடணும், அது தடையெல்லாம் இருக்கக்கூடாது. அப்படித்தானே இப்ப நம்மளும் நினைக்கிறோம். கையை அல்லா சொல்றான், நீ கைகளை ஏந்தி கேளு, நான் உனக்கு தருவேன், அது வரைக்கும் பொறுமையா இரி. நம்ம ஏதாவது அடம் பிடிச்சு நம்ம வீட்டுல நம்ம ஆண்கள்கிட்ட அடம் பிடிச்சு வாங்கினாலும் அல்ல நாடாம வாங்கிடுவோமா? எல்லார்ட்டையும் எல்லாரும் அடம் பிடிச்சிட முடியுமா? நான்லாம் ஒண்ணுமே முடியல, இது வரைக்கும் முடியல, இனிமே கண்டு முடியுதா என்னன்னு தெரியல. இப்ப இது சொர்க்கம் தெரியுதுங்க எல்லாம் நாங்க இப்படி பண்றீங்களா என்னடான்னு கேட்டதுக்கு பிறகு சொல்லுது, சொல்றாங்க அந்த குரங்கு சொல்லுது நரிகளை கூப்பிட்டு, உங்களுடைய சுய சிந்தனை எங்க போச்சு, உங்களுடைய சுய சிந்தனை எங்க போச்சு? நீங்க அந்த சுய சிந்தனையை பயன்படுத்துங்க. அருக்கு அறுக்கப்பட்ட வாளுக்கும் சொர்க்கத்துக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
அப்படின்னு சொல்லிச்சு. அதோடைய உபதேசத்தை இதுக்கு கேட்கல கேட்கல. ஏன்னா உபதேசம் கசக்கும். வேப்பஞ்சாறு குடிச்சா சுகர் குறையுங்கிறாங்க. ஆனா அதை குடிக்கிற ஆண்கள் எத்தனை பேர் இருக்கோம், பெண்கள் எத்தனை பேர் இருக்கோம்? மாத்திரையை வேணா போட்டுக்கிருவோம், அதை யாரு குடிக்கிறது? கசக்கும். அப்படித்தானே ஆகுது. ஒரு கசப்பு மருந்து கொடுத்தா தான் அந்த நோய் சீக்கிரம் குணமாகும்னு இருக்கு. அட்வைஸுங்கிறது பல பேருக்கு பிடிக்காது. ஆனால் வில்லிவாக்கம் பெண்கள் வார வாரம் வந்து கேட்குறீங்க, அதனால அட்வைஸ் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அது டெய்லி வேற என் பிள்ளைங்க மதரசாவில் வேற கேட்குதுங்க. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அந்த க சொல்லுவோம் அட்வைஸை கேட்கல. அதுங்க நாங்களும் ரப்ப பார்ப்போம், நாங்களும் சொர்க்கம் போவோம். இப்போ என்ன எல்லாம் காடு பூரா வாழறுத்த நரிகளாக அலைந்தார்கள். அப்ப நம்மளுக்கு வழிகாட்டலுக்கு அல்லாஹு தாலா அல்லாங்கிற மாபெரும் அதை சிந்திக்கக்கூடிய சிந்தனையை அல்லாஹ் தந்திருக்கான். வழிகாட்டலுக்கு கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்ங்கிற வழிகாட்டலை நம்மளுக்கு தந்திருக்கான். அந்த வழிகாட்டலை எப்படி புரிஞ்சுக்கிறோன்னு குரானை கொண்டு ஹதீஸை கொண்டு நம்மளுக்கு அல்லாஹ் தாலா கற்றுக் கொடுக்கக்கூடிய உஸ்தாதுமார்களை, இமாம்மார்களை, வலிமார்களை, நிறைநேசர்களை, அவுலியாக்களை, அன்பியாக்களை எல்லாரையும் அல்லாஹு தாலா நம்மளுக்கு தந்திருக்கான். இதையெல்லாம் நம்ம முடிவு பண்றதுதான் நம்மளுடைய அமல். அதுல வரக்கூடியதுதான் நம்ம கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரால ஓதக்கூடிய சலவாத்துக்கள். சலவாத்தை கொண்டு நம்ம சுய பரிசோதனை நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கலாம். நம்ம எத்தனை சலவாத்துக்கள் ஓதுனாலும் அத்தனைக்கும் அல்லாஹ் தாலா என்ன செய்யறான், என் பேர் அல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரை ஒரு முறை நீங்க சலவாத்து சொன்னால் உங்கள் மீது பத்து முறை நான் சலவாத்து சொல்கிறேன். பத்து பாவங்களை மன்னிக்கிறேன், பத்து நன்மைகளை தருகிறேன், பத்து தரஜாக்களை உயர்த்துகிறேன். சுபஹானல்லாஹ், நாற்பது விஷயம். ஒண்ணு வாங்கினா ஒண்ணு இலவசம்னா நம்ம எங்கெல்லாம் எங்க எப்படி நிற்போமா? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. இலவசம் வேணாங்கிறவங்க யாராவது இருக்குமாமா? அது எப்படி இலவசம் கிடைக்குதுன்னு கூட நம்ம பார்க்க மாட்டோம். ஆனா இலவசமா பொருள் கிடைக்குது. அல்லாஹ் என்ன சொன்னா, ஒரு செலவாத்து ஒரு சொல்லுங்க, உங்களுக்கு நாற்பது தாரேங்கிறான். அப்ப நம்ம அந்த அந்த இலவசத்தை வாங்க நம்ம இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய நாட்ட பிரகாரம் சலவாத்தை கொண்டு இன்ஷா அல்லாஹ் சிறப்புப்படுத்தக்கூடியவர்களும் குடும்ப மகிழ்ச்சிக்கு நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம முடிவெடுப்போம். நம்ம ஒவ்வொரு நாளும் நான் தூங்க போறதுக்கு முன்னாடி ஐம்பது செல ஐநூறு செலவாத்தை நான் ஓதிட்டு படுப்பேன். ஒரு நாள் ஒன்றுக்கு நான் இத்தனை செலவாத்து ஒரு கணக்கு வைங்க. நம்ம கணக்கு வைப்போம், வைங்கன்னு உங்களை சொல்றது இல்லை, வைப்போம். அந்த கணக்கை வச்சு ஓதுவோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம தவணை போட வேணாம். நாற்பது நாளைக்கு நான் ஓதுவேன். நாற்பது நாள் தஹஜ்ஜத்து தொழுதானா எனக்கு அந்த காரியமே நடக்கலை. தஹஜ்ஜத்துடைய தொழுகைக்கும் நம்ம காரியம் நடத்துறதுக்கு அல்லாஹ் நீ தொழுன காரியத்தை நடத்துறேன்டா சொல்றேன். அல்லாஹ் என்ன சொல்றேன், நீ வணங்கு, உன்னை வணங்கத்தான் படைச்சிருக்கேன், அவ்வளவுதான். நம்ம வணங்கிட்டு அதுக்கு கூலி அவன்கிட்ட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா அந்த கூலி கிடைச்சிட்டு மறுபடியும் நம்ம தொழுவ முடியாது. நம்மளுடைய கூலிகள் எவ்வளவு சேர்த்து வச்சிருக்காங்கிறது ரப்புல் ஆலமீனுக்கு மட்டும்தான் தெரியும். அப்ப அந்த அடிப்படையில் நம்ம இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருவர்களும் ஒரு கணக்கு வச்சு நம்ம இன்ஷா அல்லாஹ் செலவாத்தை நான் ஓதுவேன் ரப்பே, என் செலவாத்தை வந்து அதிகப்படுத்தி கொடு எனக்கு. ஒவ்வொரு நாளும் நான் இந்த இத்தனை ஒரு பர்டிகுலராக இவ்வளோ ஓதுவேன். அதை ஓதாத அன்னைக்கு நம்மளுக்கு என்ன என்ன ஆகணும்? இன்னைக்கு சாப்பிடாட்ட ஒரு மாதிரி தவிப்பு இருக்கும் இல்லையா? டீ குடிக்கட்ட ஒரு மாதிரியா இருக்கும் இல்லையா? தண்ணி குடுக்கட்ட ஒரு மாதிரியா இருக்கும் இல்லையா? நோன்பை திறந்துட்டு தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இருந்துட்டோம்னு வைங்களேன், எத்தனை பேர்கிட்ட சொல்லுவோம், நோன்பு திறந்து இன்னும் ஒன்று கூட சாப்பிடலை, நோன்பு திறந்து இன்னும் எனக்கு ஒன்று கூட சாப்பிடலை. எத்தனை பேர்கிட்ட சொல்லுவோம்? பத்தாக்குறைக்கு வீட்டுக்கு ஒரு ஆம்பளைட்ட சொல்லுவோம், நான் நோன்பு திறந்துருக்கேன் என்ன சாப்பிட்டேன்னு கேட்டீங்களா? எப்பவுமே அவர் கேட்டிருக்க மாட்டாரு, அன்னைக்கும் கேட்கல, முடிஞ்சு போச்சு. ஏன்னு கேட்டால் இவங்க சாப்பிடலங்கிறது அவங்களுக்கு தெரியணுமா? ரப்பு அன்னைக்கு நம்ம அப்படித்தான் வச்சிருக்கான், அல்ஹம்துலில்லாஹ். அப்ப நம்ம இதுக்கெல்லாம் ஒரு ஒரு முத்திரை கொடுக்குறோம் இல்லையா? அதே மாதிரி செலவாத்து நம்ம ஓதலை, இன்னைக்கு நம்ம ஓதலை, அதனால இந்த காரியம், இன்னைக்கு நான் ஓதி இருக்கேன் அதனால இது கிடைச்சிருக்கு அப்படிங்கிற அந்த அந்த எக்கினோட இன்ஷா அல்லாஹ் சலவாத்துக்களை அதிகமாக ஓதக்கூடியவர்களாக இருக்கணும். தெரிஞ்ச வரலாக இருந்தாலும் இந்த தேனியை பற்றி சொல்லி நம்ம இன்ஷா அல்லாஹ் நிறைவுக்கு வருவோம். தே ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய மேனில தேன் வந்து தேனி வந்து உட்காருது. ரசூல்லாவுடைய உடம்புல ஈயோ கொசுவோ அமராது. அப்ப அப்படி இருக்கும்போது தேனி வந்து உட்கார்ந்ததோட சகாபாக்கள்லாம் என்ன செய்யறாங்க, வேகமா விரட்ட போறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தேனியை விரட்டாதீங்க, தேனி வந்து நஜீஸில் அமராது, அதனா அதனால அது என் மேனில வந்து உட்கார வந்திருக்கு, நீங்க விட்டுருங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேனிட்ட கேட்குறாங்க, நீ எத்தனையோ மைல்களுக்கு அப்பால போய் எல்லா மலர்கள்ல இருந்து அந்த மகரந்த உறிஞ்சுற, அதாவது கசப்பான பூவு, இனிப்பான பூவு, துவர்ப்பான பூவு, எல்லா பூவுல இருந்து தான் அந்த தண்ணியை உறிஞ்சுற. ஆனா உன்னுடைய கூட்டுல வந்து நீ அதை வாந்தி எடுக்கிற. தேனியுடைய கழிவு தான் தேனு. ஆனா அந்த தேனை ருசிக்காதவங்க யாராவது இருக்கமா? அப்ப அந்த தேனியை வந்து என்ன அதை கொண்டாந்து உன்னுடைய கூட்டுல கொண்டாந்து விடுற, ஆனா அது சுவை மிகுந்த தேனாக மாறிடுது எப்படின்னு கேட்குறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேனியை பார்த்து. அது தேனி பதில் சொல்லிச்சான், யா ரசூலல்லா, நாங்க அந்த தண்ணிகளை மதுரங்களை உறிஞ்சி பறந்து வரும்போது உங்கள் மீது சலவாத்து ஓதிக்கொண்டே வருவோம் யா ரசூலல்லா, அதன் பரக்கத்தை கொண்டு அல்லாஹ் அதை இனிப்பின் சுவையாக நோயின் நிவாரணியாக ஆக்கி விடுகிறான். சுபஹான, எழுபது நோய்க்கு நிவாரணம் தேன்ல. ஆகிறான். ஒரு தேனிக்கு தெரியுது சலவாத்து ஓதுனா கசப்பானதும் இனிப்பாக மாறும்னு ஒரு தேனிக்கு தெரியுது. அந்த தேனை சுவைக்கக்கூடிய மனிதன் அந்த சலவாத்தை உணர்ந்து ஓதி வெற்றி அடையக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தந்தருள்வானாக. இந்த ஐந்து விஷயத்தை நாம் பின்பற்றினால் இன்ஷா அல்லாஹ் நம்ம குடும்ப வாழ்க்கை அல்ல, நம்மளுடைய மறுமை வாழ்க்கை அல்ல, நம்ம கபருடைய வாழ்க்கையிலும் அல்லாஹு தாலா நிம்மதியை தந்து சிறப்பித்து தருவானாக. வாஹிர் தஹ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
நூத்தி எழுபத்தி
அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.